Hello friends, praise the Lord. சங்கீதம் 23 பைபிளில் இருக்குது. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இது கிறிஸ்டின் பசங்கள்லாம் ஈஸியாக இது மனப்பாடமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நானும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் சண்டே கிளாஸ் போனால கட கட கடன்னு சொல்லிடுவேன். அதனுடைய அர்த்தம் என்னென்னா, யார் நம்மளுடைய மேய்ப்பர்? கர்த்தர் என் மேய்ப்பர் அப்படியா? இல்லைனா நம்மளுக்கு யாருனா ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா, இல்லை சினி ஸ்டாரா, இல்லை வேறு யாருனா பொலிட்டிஷியனா? நமக்கு யார் மேய்ப்பர்? அந்த மேய்ப்பர் வந்து நம்மளை நல்லபடியாக நடத்துகிறாரா? அந்த மேய்ப்பர் கரெக்டாக ஆடுங்களை கரெக்டாக கொண்டு போவார், நல்ல விளைச்சலான இடத்துக்கு கொண்டு போவார், தண்ணீர் கொண்டு போவார். எதனா ஒரு ஆபத்துனா அதுங்களை கரெக்டாக பாதுகாப்பு ஆவார். அட்டாக் பண்ண வரும்போது அது வந்து இவர் பாதுகாத்து அதை அட்டாக் பண்ணி தள்ளிடுவார். அதுதான் மேய்ப்பருடைய வேலை. ஆனால் நம்மளுடைய மேய்ப்பர் யாருன்னு நம்ம தான் பார்க்கணும். இந்த வசனம் அழகாக போட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 இது தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலையும் நல்லா இது நீதியின் பாதையில் நடத்துவார், நன்மையும் கிருபையும் தொடரும்னு போட்டிருக்கு. நம்மளுக்கு வந்து நன்மையும் கிருபையும் நம்மளுக்கு தொடரும்படி செய்வார். இந்த பூமியில் வாழ்கிற நாட்களில் நம்ம நல்ல காரியங்கள் எல்லாம் செய்யும்போதும் நம்மளுடைய வியாதி, கஷ்டம், கவலை, கண்ணீர், காசு இல்லை, பணம் எல்லாத்துக்கும் அவருடைய வந்து மெய்ப்பராக வந்து நல்ல ஒரு ஆலோசனையை தருவார். அது எப்போ வரும்னா, அவர் நம்மளை மெய்ப்பராக வைக்கணும். யார் ஒருத்தரை மெய்ப்பராக வச்சிக்கின்னு இதை வந்து சும்மா ஒரு மேலோட்டமாக வச்சா வேஸ்ட்டு. அவர் முழு மனதோடு அவர் நம்ம மெய்ப்பராக நம்ம அவர் ஏற்றுக்கினா தான் அவர் நம்மளுக்கு செய்வார். God bless you. Thank you.